ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு தான் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதான் தான் அம்மாக்கிட்டேயே பொய்யை சொல்லிவிட்டு கிளம்பி வரா காவேரி. இந்த இடத்துல புருஷன் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டது ரொம்ப சூப்பர். இதுக்கு சப்போர்ட்டாக இருந்த நிவினும் சூப்பர் தான். நிவினும் கூட்டிக்கின்னு வராரு. வரும்போது நிறைய கேட்குறாரு, நீ விஜய் கூடவே கிளம்பி போயேன், எதுக்காக இது போல் அம்மா பேச்சு கேட்டுன்னு இருக்கிற காவேரின்னு கேட்குறாரு. இல்லை, அம்மா முழு மனசோடு என்னை அனுப்பணும், அப்போ தான் எங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும் சொல்லிட்டு நிறைய ஃபீல் பண்ணுறா. சரி ஃபீல் பண்ணாத விடுன்னு சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கிக்கின்னு போகிறாங்க. போனதும் விஜய் வந்து எதுக்கு வந்த காவேரி, நீ உன்னை விட்டு தனியாக இருக்கணும்னு தானே நான் இங்கே வந்தேன், மறுபடியும் ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் ஒரு வாரத்துக்குன்னா உங்கள் அம்மாவை எப்படி சமாளிப்பேன்னு கேட்குறாரு. விஜய் நிவினையும் ஏன் இவரை கூட்டின்னு வந்த, இது தொத்துக்குமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிக்கின்னு இருக்காங்க. போலீஸுலாம் இங்கே கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கான்னு நிவின் கேட்குறாரு. அதெல்லாம் இங்கே முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காவேரியும் வந்து இங்கே தான் உங்களுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் நான் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னதும் நடந்தது எல்லாம் தான் நிவினை சொல்ல சொல்கிறேன். நிவின் சொல்கிறாரு. சொல்லிட்டு நிவின் வந்து போகிறாரு. இங்கே குமரன் வந்து கங்காவுக்கு பிடிச்சதெல்லாம் செய்து தராரு. அங்கேயும் கலாய்க்கிறாரு. உண்மையிலேயே நிவின் வந்து லவ் பண்ண பொண்ணுன்ற ஒரு அந்த ஆதங்கம் ஒரு மனசில் இல்லை, அடுத்தவரோட ஒய்ஃபுன்ற ஃபீல் ஃபீலிங்கில் பேசுகிறாரு. அதே போல் விஜய்க்கும் வந்து நம்ம ஒய்ஃப் லவ் பண்ணவங்க கூட வரான்ற அந்த ஃபீலிங் இல்லாமல் நிவினை பிரத சகோதரராக பார்க்குறாரு. ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்ததாக தண்ணிலாம் வச்சு தொடச்சி விட்றா. கூலிங் ஐஸ் வாட்டருனா ஜில்லுன்னு இருக்கும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஜில்லுன்னு தான் இருக்குது காவேரின்னு வேப்பலெல்லாம் போட்டு தூவி அழகாக பார்த்துக்க போகிறா. கெஸ்ட் ஹவுஸில் அதாவது காப்பிரைட்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. அது காப்பிரைட் இல்லை. மனைவிக்கு உடம்பு சரியில்லாத ஒரு புருஷனாக விஜயால் என்ன செய்ய முடிஞ்சதோ அதையெல்லாம் இப்போ புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் மனைவியாக வந்து காவேரி செய்கிறா. இதுதான் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற ஒரு பாண்டிங். அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.